அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது சுங்க ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் கரெக்டான ஒரு பலன்களை சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமானது இந்த பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. ஒரு நிமிஷம் மாறினா jathagam மாறிடுமானா நாற்பத்தி ரெண்டு செகண்ட் மாறினாவே jathagam மாறும். ரெண்டரை நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக மாறிடும். அப்போ அதோடைய பலன்கள் ரிசல்ட் மாறும். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம், அதனால சொல்ல வரேன். நம்ம சேனலுக்கு தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைய நாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இரண்டாம் திருநாள், பூச நட்சத்திரம், கடகராசி, த்விதியை திதி, Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம். அதுல இன்றைய நாள் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் ஃபுல்லாக கொண்டாடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு முழுக்க முழுக்க நிறையா அதாவது சந்தோஷத்தை அணிவிக்கக்கூடிய பிராப்தம், பொருளாதாரத்தில் நல்லா ஏற்றம் கொடுக்கணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்திக்கிறேன். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது முதல் ராசி லக்னம் விருச்சிகத்துக்கு, ரெண்டாவது கடகத்துக்கு, மூன்றாவது மீனத்துக்கு. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் எல்லா காரியங்களிலுமே மற்றவங்க செய்து கொடுக்கறதுனால நமக்கு வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், Kanni, Magaram. யாருக்கெல்லாம் முழுமையான திருப்தி, தன பிராப்தம், குடும்பத்தில் அந்யோன்யங்கள், பழைய விஷயங்கள்லாம் வெளியே போகக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Mithunam, Thulam, Kumbham த்துக்கு சூப்பராக இருக்கு. யாருக்கெல்லாம் ஹெல்த் பார்த்துக்கணும், கொஞ்சம் கோவப்படக்கூடாது, அப்பப்போ லைட்டாக டிஷ்ஷும் டிஷ்ஷும்லாம் வரும், அது பெருசாக நம்மளை ஒன்றும் பண்ணிடாதுங்கிற தைரியம் இருந்தீங்கன்னா போதும். யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Simmam, Dhanushu, மேஷம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரு என்ன சொன்னாலும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்த கிளியராக இருக்கணும். சொந்தக்காரங்க மூலியமாக, உறவினர்கள் மூலியமாக நிறைய விஷயத்த அவங்க சொல்லுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல நம்ம கம்யூனிகேட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எது பண்ணணும், நம்ம ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும், நம்ம செய்கிறது கரெக்டாக இல்லையா, தர்மத்தை மீறாமல் நம்ம செய்கிறோமா, நம்ம குடும்பம் பேசிக்கலாக முக்கியம். அந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி எண்ணங்கள் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதனால் பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மாத்திருக்காரகன் அம்மாவோடைய ஹெல்த்தும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடையூறுகள் நிறையா இருக்கும்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது இடையூறுகள் வரலாம். ஆனால் அந்த இடையூறுகள் வர்றதுனால ஒரு புது விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அந்த புது விஷயம் கண்டுபிடிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்கும். ஏதோ சொன்ன மாதிரி நான் ஒன்று பண்ண போனேன், நான் பண்ண போகிற இடத்துல வேற ஒன்று நடந்தது, ஆக்சுவலாக நடந்ததுக்கப்புறம் தான் தெரியும் நான் பண்ணுறதே தப்பு, இதுதான் கரெக்டுங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு திசை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமிமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். மனோதிடம் அதிகரிக்கும். எல்லா காரியங்களிலும் வெற்றி ஏற்படக்கூடிய ஸ்லாக்கியங்கள் இருக்கு. பொதுவான கருத்து அப்படின்னு எந்த விஷயத்தையுமே பேசாதீங்க. ஆணித்தனமாக தெரிஞ்சால் சொல்லுங்க, இல்லைன்னா சொல்ல வேண்டாம். இது வீட்லேயும் இருக்கணும், வெளியே இருக்கணும். ஆனால் தனலாபங்கள் நிறைய பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசியில் இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றி, பெரிய மேன்மை, எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே திறமையாக நின்று அந்த விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு மட்டுமே ஏற்படும். அந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இது நடக்காதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் நின்னீங்கன்னா அது நடக்கும், அவ்வளோதான். அந்த இடத்துக்கு அந்த மனுஷனுக்கு தகுதி உண்டுங்கிற மாதிரி இன்றைய நாள் நீங்கள் தான் வந்து செயல் வீரர்களாக இருக்க போறீங்க. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசியில் இந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கலாம். சொந்த ஊர் இடத்தை விட்டு நாட்டை விட்டு கூட சில பேருக்கு பிரயாணம் செய்யக்கூடிய பிளானிங்லாம் உட்காந்து வேலை செய்கிற மாதிரி வரும். சில பேருக்கு உடம்பு பாதிப்புகள், குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் விரயங்கள் இருக்கலாம், கொஞ்சம் அசதி இருக்கலாம். ரெஸ்ட் எடுத்தால் போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. முக்கியமான வழிபாடுகளில் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொழிக்கக்கூடிய நாள். லாபம்னா லாபம், அவ்வளோ லாபம். தாயார் மூலியமா லாபம், சொந்தக்காரங்க மூலியமா லாபம், நிலப்புலன்கள் வியாபாரங்கள் மூலியமா லாபம். பொதுவாகவே எந்த ஒரு வியாபாரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கும். இல்லைனாலும் மூத்தவங்க மூலியமா லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாள் வந்து திருப்தி, சந்தோஷம், மிகப்பெரிய ஆசை மூணும் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். Thulam ராசியில Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் நல்ல ஒரு ஏற்றம், தனப்பிராப்தங்கள் ஏற்படும். முக்கியமான முடிவுகள் எடுத்தாலுமே அந்த முடிவுகளில் ஸ்டாண்டர்டாக நிற்கணும். இன்றைய நாள் அதை நின்றுட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதுக்கு நிறைய இடையூறுகள்லாம் வரும், அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. பல சங்கடங்கள்லேருந்து நீங்கள் இன்றைய நாள் விருத்திப்படக்கூடிய, நிவர்த்தி பெறக்கூடிய நாளாக இருக்க பொறுத்து இன்றைய நாள் மாத்ருகாரகன் அம்மா சொல் பேச்சை கேட்டு நடப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம்ங்கிறது பரிபூர்ணமாக இருக்கிறது. சனி செவ்வாய் மணிகண்டன்னு சொல்லுவோம். அதாவது ஐயப்ப சுவாமியோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். அன்றாட இன்றைய நாள் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பரிபூர்ணமான சந்தோஷம் உண்டு. தெய்வ அனுகிரகம் இருக்கும் பொழுது எதுவுமே அசையாமல் இருக்காது. எல்லாமே நீ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி தகுந்த மாதிரி மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு. இன்றைய நாள் அதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏற்றத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அருமையான நாள். பசங்களுடைய வாழ்வு, உங்கள் ஹெல்த்து, வரவேண்டிய பணம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி அது சால்வ் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியானர் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவம், தெரியாத கோவம் எங்கேயாவது உள்ள கடந்து உட்காந்துருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத நல்ல லாபங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஒரு மூத்த பெண்ணின் மூலியமா நடக்கலாம். நம்ம வந்து அந்த மாதிரி இடத்துக்கு போவோன்னே தெரியாது. ஆனால் அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது நமக்கு ஒரு சக்ஸஸ், ஒரு புதிய இன்ஃபர்மேஷன், அது சொந்தக்காரங்க மூலியமாக நடக்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியாண்டம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஒரு சில பேருக்கு இருக்கு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் ஒரு சில பேருக்கு இருக்கு. உணவு, தண்ணீர், பெட்ரோல், ஆயில் இந்த மாதிரி வியாபாரங்கள், எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல செய்தி ஒன்று காத்துன்னு இருக்கு. ஒரு பெரிய ஒரு வெற்றி. அதே மாதிரி தாயார் மூலியமாகவும் மனைவி மூலியமாகவும் பெரிய ஒரு புது விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் கற்றுப்பீங்க. அது கண்டிப்பாக மறக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகிறது. சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாத குணம் தவிர்க்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை அதிகரிக்க வேண்டும். கோபங்கள் சுத்தமாக கம்மி பண்ணணும். அப்படி இருந்ததான் இன்றைய நாள் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைய நாள் பொதுவாகவே மிகப்பெரிய ஏற்றங்கள் இருக்கு. நிறைந்த செல்வமும் மனம் நிறைய சந்தோஷமும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம், மனப்பூர்வமான ஏக்கங்கள் எல்லாமே தீரக்கூடிய நாள். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நான் நினச்சி பார்க்கல, ஆனால் எனக்கு இது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் நடக்க போகிறது. நிறைய பேருக்கு இந்த உடம்பு ஹெல்த் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாமே நமக்கு ஈஸியாக மாறக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.